அப்படி போடு அருவாள, இனி எவனாவது பஸ் ஸ்டாண்ட நாரடிக்க முடியும்? தஞ்சை மாநகராட்சியின் வினோத முயற்சி, பேருந்து நிலையத்தையே அலறவிட்ட alarm. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் பொது இடங்களை சுத்தமாக வைக்க மாநகராட்சி மேற்கொண்ட வினோத முயற்சி. தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக தஞ்சை மாவட்டத்துல பொது இடங்களில சிறுநீர் கழித்தால் அவர்களை காட்டிக் கொடுக்கும் விதத்துல alarm அமைக்கப்பட்டிருக்கு. ஸ்மார்ட் சிட்டி நகரங்களில் ஒன்றான தஞ்சை மாவட்டம் தூய்மையான நகரமா அழைக்கப்படுது. இந்த நிலையில தான் தஞ்சை புதிய பேருந்து நிலையத்துல வெட்ட வெளியிலையும் சாக்கடைகளிலும் சிறுநீர் கழித்து அசுத்தம் செய்வதை தடுக்கும் விதமாகவும் சுகாதார சீர்கேட்டை தடுக்கவும் ஒரு வினோதமான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. தஞ்சை மாநகராட்சி சார்பில் தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக தடுப்புகள் அருகில் சென்றாலே alarm அடிக்கும் விதமா இந்த ஏற்பாடுகள் மாநகராட்சி அதிகாரிகளால செய்யப்பட்டிருக்கு. யாராவது தப்பி தவறி தடுப்புகள் பக்கத்துல போனாலே alarm அடித்து அவர்களை காட்டிக் கொடுக்கும் விதத்துல தடுப்புகள் மேல கருவிகள் பொருத்தப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம குறிப்பிட்ட அந்த நபர்கள் மீது நடவடிக்கையும் எடுக்கப்படும்னு சொல்லப்படுது. அதையும் மீறி இது போல பொது இடங்களில சிறுநீர் கழிப்பது போன்ற குற்ற செயல்களில ஈடுபடுபவர்கள் மீது மாநகராட்சி சார்பில் அபராதம் மற்றும் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க.
மொத்த மரத்தையும் திங்க போக மாட்டீங்களாடா டேய்.
எகிரி மேல வந்து தொலை.
பாரு, பப்பாளி காயை போட்டு பருக்கு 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 பருக்குன்னு தின்னுட்டு இருக்குது.
எல்லாரும் வாங்க.
சாப்பிடுங்களா சாப்பிடுங்களா, உங்களுக்கு இல்லாததா? அட என்ன மொத்த கூட்டமும் இங்கே தான் நிற்கிது. ஊரில் இருக்கிறவங்க பூரா இங்கே தான் இருக்கிறானுங்க. குட்டி வேறு இருக்கிறதுலே சின்ன குட்டி வந்தான். பப்பாளி காய் பேர் பட்டு பட்டுன்னு உடைக்கிது, சவுண்டு அப்படி கேட்குது. பார்த்துக்கொடி காட்டு யானையா, இந்த மாதிரிலாம் பார்க்க முடியாது.
சாப்பிடுங்கடா சாப்பிடுங்க, உங்களுக்கு இல்லாததா? வீட்டின் முன் வளர்க்கப்பட்ட பப்பாளி மரங்களை குடும்பத்தோடு வந்து சூறையாடிய காட்டு யானைகள்.
மொத்த மரத்தையும் திங்க போக மாட்டீங்களாடா டேய்.
எகிரி மேல வந்து தொலை.
கோவை ஆனைக்கட்டி, மாங்கரை, தடாகம், கணுவாய் உள்ளிட்ட குடியிருப்பு பகுதிகளில கடந்த சில நாட்களாகவே யானைகளோட நடமாட்டம் அதிகமா காணப்படுது. இந்த நிலையில தான் வனத்துறை அதிகாரிகள் இரவு பகலா கண்காணிப்பு பணியில ஈடுபட்டு வராங்க. அப்படி இருந்துமே நேற்று மாலை சுமார் ஏழு மணியை போல கோவை தடாகம் அருகே உள்ள சோமையம்பாலம் பத்மாவதி நகர் பகுதியில இருக்கிற ஒரு வீட்டுக்குள்ள குட்டிகளோட பத்துக்கும் மேற்பட்ட காட்டு யானை கூட்டம் புகுந்திருக்குது. இதுல வீட்டுக்கு முன்பா வளர்த்து வரப்பட்ட பப்பாளி மரத்துல இருந்த பழங்கள் மற்றும் காய்களை கூட்டத்தோட ரசிச்சு ருசிச்சு ஒண்ணு விடாம இந்த யானைகள் சாப்பிட்டு இருக்குது. இந்த நிலையில யானைகளை பார்த்து பயந்து போன அந்த வீட்டுக்காரங்க வீட்டோட மொட்டை மாடிக்கு போயிருக்காங்க.
மேலும் யானைகள் பப்பாளி பழங்களை தங்களோட குட்டிகளோட ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுற அந்த காட்சிகளை அந்த வீட்டுக்காரங்க தங்களோட செல்போன்ல வீடியோ எடுத்திருக்கிறாங்க. அந்த வீடியோ காட்சிகள் தான் தற்பொழுது சமூக வலைதளங்கள்ல வெளியாகி வைரலா பரவிட்டு வருது. மேலும் இந்த பகுதியில் இருக்கிற குடியிருப்பு வாசிகளுக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்படும் முன்பா யானைகள் வராமல் தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க.
லைட் அடி, லைட் அடி. அட என்ன மொத்த கூட்டமும் இங்கே தான் நிற்கிது. லைட் அடி மாமா, லைட் அடிமா. பார்த்துக்கடி காட்டு யானையா, இந்த மாதிரிலாம் பார்க்க முடியாது. ஒருத்தன் தனியாக இருக்கிறான் உள்ள. குட்டி வேறு இருக்கிறதுலே சின்ன குட்டி வந்தான். பப்பாளி எப்படி பட்டு பட்டு உடைக்கிது, சவுண்டு வருது கேட்குது. சாப்பிடுங்கடா சாப்பிடுங்கடா, உங்களுக்கெல்லாம் அதுதான். ஒன்றா ஒன்றா அமைதியாக இருங்க. இங்கெல்லாம் வராது. அவன் தும்பிக்கை என்ன இவ்வளோ தூரமாக வருது வீட்டு வீட்டு மாடி வரைக்கும். எனக்கு எப்படிம்மா தெரியுது?